ஸ்ரீ குருபியோ நமஹ. ஸ்ரீ முத்துக்காளி ஜோதிடம் வாயிலாக உங்கள் அனைவரையும் மீண்டும் சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சி. அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இது குரோதி வருடம் சித்திரை 2ஆம் தேதி முதல் சித்திரை 8 வரை உண்டான ஒரு வார காலத்திற்கான ராசி பலன். ஆங்கில தேதி ஏப்ரல் 15 முதல் 21 வரை. மிதுன ராசி. ராசிக்குள்ளேயே சந்திரன் வார ஆரம்பத்தில் சஞ்சாரிக்கிறார். அது அருமையான சாப்பாடு, விருந்து உபசரிப்பு, நண்பர்களுடன் கேளிக்கை அப்படின்னு மனசுக்கு பிடிச்ச மகிழ்ச்சியான சம்பவங்கள் எல்லாமே நடக்கும். இப்போது குரு பகவானும் உங்களுடைய ராசிக்கு 11வது இடத்துல இருக்கார். இடமாற்றம் ஏதாவது வேணும்னு முயற்சி பண்ணுறவங்க இப்போ உங்களுடைய முயற்சிகள் பலிதமாகும், இடமாற்றம் உண்டாகும். தாயாருடைய உடல் நலனில் மட்டும் அக்கறை தேவை. வீடு வாகன வகையிலும் சில செலவுகள் இருக்கும். அதோடைய மெயின்டெனன்ஸ்க்கு இதுக்கெல்லாம் கொஞ்சம் செலவு பண்ண வேண்டியிருக்கும். தொழில் வகையில் ஏதேனும் முயற்சி செய்வதாக இருந்தால் இப்போ உடனே அதை நீங்கள் செய்யுங்க, நல்ல பலன்கள் கிடைக்கும். அடுத்த மாதத்துலேருந்து ரொம்ப பெரிய ரிஸ்கெல்லாம் நீங்கள் எடுக்க முடியாது, கொஞ்சம் யோசிக்க வேண்டியிருக்கும் குரு பயிற்சிக்கு அப்புறமா. இப்போ தகப்பனாருடைய உடல் ஆரோக்கியத்திலும் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கிறது நல்லது. ராசிநாதன் நீச்சமானாலும் நீச்ச பங்கம் உண்டு. ஏன்னா சுக்கிரன் அங்கே உச்சத்தில் இருக்கார். இப்போது ராசிநாதன் நல்ல வலுவான நிலையில தான் இருக்கார். அது ஒரு பெரிய ப்ராப்ளம் கிடையாது. அப்புறம் சொத்து விஷயங்களில் ஏதாவது டாக்குமெண்ட் சிக்கல்கள் அதெல்லாம் இருந்தாலும் இப்போது கூடிய விரைவில் அந்த சிக்கல் தீர்ந்துவிடும். அதற்கு உண்டான ஒரு சேஞ்ச் மாறுதல்களும் உங்களுக்கு இப்போவே அந்த இண்டிகேஷன் தெரியக்கூடிய காலம்தான் இது. அதே போல் தொலைதூர பிரயாணம் மேற்கொள்கிறது முயற்சி பண்ணியிருந்தீங்கன்னா அதுவும் நன்மையாகவே முடியும். வார இறுதியில் தொழிலில் லாபமும் தன லாபமும் பெண்கள் மூலம் உங்களுக்கு நல்ல உதவிகளும் கிடைக்கக்கூடிய காலகட்டம் இது. அதை நல்லா பயன்படுத்தி கொள்ளுங்கள்.